Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 4ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் 21ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மிருகஷீரட நட்சத்திரத்தில் காலை 11:30 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் திருவாதிரை நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. விசாக நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 11:30 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அனுஷ நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக அபிராமி அம்பிகை. இன்னைக்கு அபிராமி அம்பிகையினுடைய திருவுருவ படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கறதும், வீட்டு அருகாமையில் இருக்க பெண் தெய்வங்களுடைய ஆலயங்களில் பிரார்த்தனைகள் செய்கிறதும், மலர்கள் பழங்கள் இதெல்லாம் சமர்ப்பணம் செய்வது இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அபிராமி அந்தாதிங்கிற பாடலை எதை வேணாலும் காதுகளால் கேட்டுட்டு தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வில்லா மனம் தரும் அப்படிங்கிற பாடலை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைப்பது இந்த சந்திராஷ்டமத்திற்கு ஏற்ற ஒரு பரிகாரமாகவும் இருக்கும். இப்படி சந்திரன் மிருகஷீரிடம் திருவாதிரைங்கிற நட்சத்திரத்தில் இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன தம்பி, பெரிய தம்பி, நடு தம்பி, டே சின்னவனே டே பெரியவனே கத்தி கத்தி கூப்பிட்டாலும் யாரும் வரமாட்டாங்க. சார் என்ன சார் கத்தி கத்தி கூப்பிட்ற, வரமாட்டேங்கிறாங்க, தொண்டை தண்ணி போனது தான் மிச்சமாக இருக்கும். உங்களோட அதிகாரத்துக்கு வந்த சோதனை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாளினுடைய அமைப்பு. ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். இன்றைக்கின்னு பாருங்கள், ரெகுலராக வர ஆளுங்க வரமாட்டாங்க. அப்புறம் நம்ம கொஞ்சம் வளைந்து கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் அவங்கக்கிட்ட புதுசாக வரவங்கக்கிட்ட வேலை வாங்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல் வண்ணம், அடடா என்ன வார்த்தை, சொல் வண்ணம், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல் செயல் சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, குடும்பத்தில் அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள். இன்னைக்கு போக வேண்டிய இடத்துக்கு அப்படி டயத்துக்கு ஃபட்டாஃபட் உடனே இன்ஸ்டன்ட் அப்படின்னு போக வேண்டிய தருணங்கள். இந்த இன்ஸ்டன்ட் காஃபி, இன்ஸ்டன்ட் டீ, இந்த இன்ஸ்டன்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாகவே ரிஷபராசி நேயர்களுக்காக கிடைக்கும்னா பார்த்துக்கங்களேன். அப்போது பேசுகிற வார்த்தைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. சொன்ன சொல் தட்டாத பிள்ளை உங்கள் சொல்லையும் யாரும் தட்டாமல் நடந்துப்பாங்க ரிஷபராசி நேயர்களே. இதுவே மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கலைநயம் சார்ந்த தருணங்கள், ஓவியம், கவிதை, கட்டுரை, எழுத்து, பாட்டு, இயல் இசை, நாடகம், அடடடடா அப்படின்னு இந்த முதற்சங்கமா இடைச்சங்கமா கடைச்சங்கமா அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். எதுகை மோனையில் இன்னைக்கு வார்த்தைகள் விளையாடும், எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு இரு கண்களாக இருக்கும். இன்னொரு விதத்தில் இந்த ரெண்டு கையை வீசி நடந்து வந்தால் அடடடடா அப்படின்னு கடவீதி கலகலக்கிற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ குடும்பத்தில் அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போகிற தருணங்கள், வளைந்து கொடுத்து போகக்கூடிய தருணங்கள், காரியம் பெருசென நினைக்க வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். கலர்னா கலரு, அப்படி ஒரு கலரு, ஐ கலரு அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் பேக் பெயின் சார், கொஞ்சம் லேசாக முதுகு வலிச்சிருச்சு சார், கழுத்து பகுதி வலிக்குது, பிடரி பகுதி வலிக்குது, எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா, வேலை கொலையாக கொள்கிறாங்க. தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை. எப்பவும் பாருங்கள், கோவிலில் நம்ம விஐபி என்ட்ரி தான், ஸ்ட்ரைட்டாக தான் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கின்னு குறுக்க ஏகப்பட்ட பேர் இடைஞ்சலாக இருப்பாங்க, ஒரே கரைச்சலாக இருக்கும், சத்தமாக இருக்கும், பூ வாடி போயிடும், மலர்கள் வாடி போயிடும், பழங்கள் நொந்து போய் தான் இருக்கும், கொஞ்சம் வெயிலுக்கு கொஞ்சம் அப்படி நொழு நொழுன்னு தான் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் சால்ஜாப்பு சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த நீண்ட வரிசையில் பார்த்த விழி பார்த்தபடி அப்படின்னு தான் க்யூவில் போகணும்னு வச்சுக்கோங்களேன். பிரசாதங்கள் ஆனால் உங்களுக்காகவே தயாராக இருக்கும். இந்த ஆலய பிரசாதங்கள் என்னவோ சும்மா சாதாரணமாக போட்டு செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்ன டேஸ்ட்டு இல்லை கடகராசி நேயர்களே. இன்றைக்கி ஆலய பிரசாதங்களை ருசி பார்க்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அதாங்க உண்டை கட்டி உண்டை கட்டி. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நாங்கள் உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்டாலும் பகிரங்கமாக தான் வாங்கி சாப்பிடுவோம், மறைக்கெல்லாம் மாட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அன்ன பிரசாதங்கள், அன்னம் தானமிடப்பட வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், ஓ இங்கிலீஷ் பொயட்டே நீ உக்காந்தினா உன்னை விட ஹைட்டே அப்படின்னு எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய தருணம். பாட்டுடை தலைவனே நீங்கள் தான், பாட்டுடை தலைவியே நீங்கள் தான். இந்த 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 பாட்டு, இயல் இசை நாடகம் கலைநயம் சார்ந்த விஷயங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பொழுதுபோக்கு அம்சங்கள், என்டர்டெயின்மெண்ட்டு, இந்த மங்கள வாத்தியங்கள், மங்கள நிகழ்வுகள், மங்கள காரியங்கள், ஆலயங்களில் முன்னுரிமை இன்றைக்கி உங்களுக்கு வழங்கப்படும்னா பாருங்களேன். ரெண்டு சன்னதிக்கு சேர்ந்த மாதிரி நமஸ்காரம் பண்ணுறது, இந்த பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா, இந்த கோயிலுக்கு போகிறதுனாலே ஒரு அலாதி தான். அது இப்போ நிறைய பேர் யூனிஃபார்ம்லாம் போட்டு வர கோயிலுக்கு போகிறாங்களா, அது ரொம்ப அலாதியாக இருக்குது அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். வேத மந்திரங்கள், யாகங்கள், பூஜை புனஸ்காரங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதுவும் பக்தி தானே. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, அறக்க பறக்க, சார் ரெக்க ரெண்டும் இல்லை சார், இல்லைன்னா பறந்து போயிடுவேன் அப்படின்னு back to back appointments, back to back meeting, back to back conferences, back to back discussion, பேசி பேசி என்னத்தை முடிவுக்கு கொண்டு வரோம், என்னத்தை முடிஞ்சுது அப்படிங்கிற புலம்பல் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். புலம்பல், தவிப்பு, படாத பாடு, அவஸ்தை, வேர்த்து போச்சு சார், மூச்சு முட்டிடுச்சே அப்படின்னு சொல்கிற தருணங்கள். காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதை. உங்களை யார் ஃப்ரிட்ஜில் இருக்கிறதா அப்படியே எடுத்து சாப்பிட சொன்னது? இந்த சில்னஸ் அட்டாக் பண்ணணும்னு தெரியுமா தெரியாதா? கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம்ல. கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கிற விஷயத்துலேருந்து கன்னிராசி நேயர்கள் இன்றைக்கி நாள் முழுதும் வெளியில் இருந்தாங்கன்னா நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த முதல் மரியாதை, இந்த முதல் மாலை, இந்த முதல் கௌரவம் அட உங்களுக்கு தாங்க. அப்போ பூர்ண கும்பம் முதல் மரியாதைன்னு சொல்லக்கூடிய தருணங்கள். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்கள் அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், அதே மாதிரி குண்டு எட்டத்துலேருந்து வந்தால் வீசுறது, கிட்டத்துலேருந்து வந்தால் வேணாங்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக தொடர்ந்து காணப்பட்டுக்கிட்டே இருக்கும். தொலை தூரத்துலேருந்து நல்ல செய்திகள். ஆனால் பாருங்கள், கிட்டத்துலேருந்து ஏதோ நல்ல செய்தி வரமாட்டேங்குதே, இந்த ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, ஆனால் பரவாயில்ல அனுசரிச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கான நாளினுடைய அமைப்பு. வஸ்திரங்கள் கொஞ்சம் டல் அடிக்கும், அயன் பண்ணாத சொக்காதான், இழுத்து விட்டு கவர் பண்ணிக்கலாம். சார் ட்ரை வாஷ் கொடுத்துருந்தேன், க்ளீனிங் கொடுத்துருந்தேன், ஆனால் வந்து சேரலை அப்படின்னு இந்த வரலை சேரலை, வரேன்னாங்க வரல, தரேன்னாங்க தரலைங்கிற விஷயம் எல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுக்கும். ரொட்டேஷன், ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடுறது, வாரி வலிச்சு வீட்டில் போடுறது, கில்லாடியாக போக வேண்டிய அமைப்பு. கில்லாடிக்கு கீரை வடை, கீரை வடைக்கு கீரை வடை, ஆமை வடைக்கு ஆமை வடை, மெதுவடைக்கு மெதுவடைன்னு சொல்கிற தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டேஞ்சர், டச் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த கோடு போட்டுக்கோங்க, கோட்டுக்குள்ளேயே நில்லுங்க, வட்டத்துக்குள்ளேயே நில்லுங்க, தாண்டி போயிடாதீங்க, ரிஸ்க்கு வேண்டாம். இந்த ரஸ்க்கு சாப்பிட்றேங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஓவர் கான்ஃபிடென்ஸ் உடம்புக்கு ஆகாது. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. என்ன அர்த்தம்னா, உங்களை வச்சு செய்ய போகிறோம், நீங்கள் சம்பாரிச்ச காசுலாம் உங்களுக்கே தெரியாமல் உங்ககிட்ட இருந்து உருவ போகிறோங்கிறது தான் அர்த்தம். கஷ்டப்பட்டு பாடுபட்டு சேர்த்து சம்பாதிச்ச பணம் விருச்சிகராசி நேயர்களே, இன்றைக்கி ரிஸ்க்கு இதெல்லாம் வேண்டாம், ரிஸ்க்கு மேனேஜ்மெண்ட்லாம் வேண்டாம். ஒரு கை பாத்திரலான்னு இறங்குனீங்கன்னா கையில் அடிபடும். அதே மாதிரி வாகனம் நிறுத்த இடம் இல்லாமல் அலைஞ்சு திரிஞ்சு வரணும் அப்படிங்கிறது அமைப்பு. கிராஸ் கட்ஸு ஷார்ட் கட்ஸ்னால் சிக்கிக்கக்குள்ள தருணங்கள் நிறைய இருக்கும். உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்பாங்க. யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவங்கள்ட்ட வாத விவாதங்கள் வேண்டாம். Please, sorry, excuse me, thank you, இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துங்க. பொழைச்சிக்கங்க. நமக்காக தான் இந்த வார்த்தைலாம் கண்டுபிடிச்சி விட்ருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் I am very sorry என்ன, I am very sorry என்ன அப்படின்னு சொல்கிறது. இந்த சாரி சாரிங்கிற வார்த்தையை 3 தடவையாவது பயன்படுத்த வேண்டிய தருணங்கள் நிச்சயம் இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு. கணவன் மனைவி உறவில் பக்கா அந்யூன்யம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இதுலேயும் பாருங்கள், ஒரு அரசியல் ராஜதந்திரம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு. யதார்த்தமாக இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளை இழிச்சவாயன்னு சொல்லுவாங்க, கவனமாக இருங்க. அதே மாதிரி சூதானமாக இருக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான், குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய அமைப்பு. தில்லுமுள்ளெல்லாம் இன்றைக்கி உங்ககிட்ட வேலைக்கு ஆகாது. தகுடு தத்துவம்லாம் வேலைக்கு ஆகாது. அதாங்க தகுடு தகுடுங்கிறதெல்லாம் இன்றைக்கி வேலைக்கு ஆகாது. உண்மையை மட்டும் கரெக்டாக நாங்கள் எடுத்துப்போம். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் தான். தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு சொல்கிற அளவுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு அமைப்புண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை, சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். ஒரு உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாம். உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் என்ன பண்ண போகிறீங்க? தெரிஞ்சுக்கிட்டது எல்லாமே தேவையில்லாத உண்மை தான். யாரையும் நம்ம எதுவும் விமர்சனம் பண்ண முடியாது. கேலி கிண்டலுக்கு அப்பாற்பட்டு இன்றைக்கி நாளை பார்க்கறது நல்லது. நம்மளும் யாரையும் கேலி கிண்டல் செய்ய வேணாம். நம்மளையும் கேலி கிண்டல் செய்கிறத அனுமதிக்க வேண்டாம். அந்த இடத்துல வந்து நகர்ந்து வந்துடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் சகவாசம் இல்லாமல் இருப்பதே மனதிற்கு மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி பாதி கிணறு தாண்டிட்டேன், ஒரு பாதி இது கொடுத்துட்டேன், இன்னொரு பாதி, இந்த பாதி மீதின்னு சொல்கிற தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். உணவு பிரத்யேகமான உணவு ஏற்பாடு அப்படிங்கிறது இருந்தாலும் நமக்கு என்னவோ பசிக்கவே பசிக்காது. சார் வரவு செலவு ஒழுங்காக நடந்தால் போதும் சார், வேலை இருக்குல்ல, ப்ராஜெக்ட் இருக்குல்ல, மீட்டிங் இருக்குல்ல, அப்பாயின்மெண்ட் இருக்குல்ல, இப்படி பேக் டு பேக் டிஸ்கஷன் அப்படிங்கிறதை தொட வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கிராஸ் கட்ஸ் வேண்டாம், பொய் வேண்டாம், மிகைப்படுத்தி பேசுதல் கூடாது, பொறாமை கூடாது. அடுத்தவர்களை பார்த்து வாழணும்னா நமக்கு வாழ்க்கை கசந்து போயிடும். கடன் வாங்கி கடன் கொடுத்தவர்களும் மரமேறி கைவிட்டவர்களும் ஒன்று. ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு பக்கம் கடன் அடைக்க வேண்டாம். இருக்கிறத வச்சு சமாளிக்கிறது புத்திசாலித்தனமான அமைப்பு. ஆடம்பரமான செலவுகளை இன்றைக்கி கும்பராசி நேயர்கள் தவிர்த்துக்கிட்டாங்கன்னா அது பெரிய அளவுக்கு வெற்றி தரும். அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள் வரும்போது புரோட்டோகால்ஸ், பாலிசிஸ், ப்ரொசீஜர் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிறது. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழாங்கிற வார்த்தையை மனசில் வச்சுக்கோங்க. ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற மேஜிக்கல் வார்த்தைகள் கும்பராசி நேயர்களுக்கு பயன்படும்.
ரெக்வஸ்ட்டு ரெக்வஸ்ட்டு உங்களோட அதிகாரத்துவமாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டீங்க, ஒரு ப்ளீஸிங்காக கேட்டிங்கன்னா அது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியம்தான், வேற என்ன, நல்லது தான், ஹெல்பிங் டெண்டன்சி தான், ஹெல்பிங் மைண்டு தான். Shall I lend my hand, நீங்கள் கை கொடுக்க வர்றது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஆனால் அந்த உதவியை வாங்குவதற்கோ அந்த உதவியை பெறுவதற்கோ அவர்கள் தகுதியானவர்களா? இப்படி தகுதி தராதரம் பார்த்து பாத்திரம் அறிந்து பிக்ஷை போடணும், கோத்திரம் அறிந்து பெண் எடுக்கணும். மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்வுகள், பெண் வீட்டார்கிட்ட பேசுறது, மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட பேசுறது, ஒரு நல்ல காரியம் நடக்கட்டுமே, ஒரு சுப நிகழ்வு நடக்கட்டுமே அப்படின்னு சமாதான தூதுவராகவும் தூதுவராகவும் இருக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த குழந்தைங்களோட பஞ்சாயத்தை மட்டும் நம்ம தீர்க்கவே முடியாது. அப்பா அல்லதை நிறுத்துப்பா, நீ பேசுறதை நிறுத்துப்பா, மாற்றி மாற்றி நிறுத்துப்பா, இப்போ நீங்கள் பேசுங்க, இப்போ நீங்கள் பேசுங்க இப்படின்னு சமாதானம் செய்து வைக்க வேண்டிய தருணங்கள். சமாதான புறாங்கிற பேரே உங்களுக்கு வந்துடும்னா பார்த்துக்கங்களேன். வெள்ளை புறாவா கருப்பு புறாவான்னு கேட்காதீங்க. சமாதான தூதாக போகக்கூடிய புறாவாக இருக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவாக நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, உறையூர் வெக்காளியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.